இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்று நாம் பார்க்கக்கூடிய ராசி மேசராசியாகும். மேசராசியினுடைய அதிபதி செவ்வாய் பகவானாகும். மேசராசியில் அமைந்துள்ள நட்சத்திரங்கள் அஸ்வினி நட்சத்திரம் நான்கு பாதங்கள், பரணி நட்சத்திரம் நான்கு பாதங்கள், கிருத்திகை நட்சத்திரம் ஒரு பாதம் ஆகிய நட்சத்திர பாதங்கள் உள்ளடக்கியது மேசராசியாகும். முதலில் மேசராசிக்காரருடைய உடல் அமைப்பு. மேசராசியில் பிறந்தவர்கள் நல்ல கம்பீரமான தோற்றத்தை உடையவர்களாக இருப்பார்கள். இவர்கள் நடுத்தர உயரமாக இருந்தாலும் கை கால்கள் மிக நீளமாக இருக்கும் என்று குறிப்பிடலாம். காதுகள் இவர்களுக்கு சற்று பெரிதாக இருக்கும். மேசராசிக்காரருடைய கண்கள் சற்று உள்ளிருந்தவாறு இருந்தாலும் பார்ப்பதற்கு கம்பீரமாக இருக்கும் என்று குறிப்பிடலாம். இவர்கள் எப்பொழுதும் வேகமாக நடக்கக்கூடிய இயல்புடையவர்களாக இருப்பார்கள். அடக்கமாகவும் மென்மையாகவும் பேசுவார்கள். இந்த மேசராசிக்காரர்கள் மிக இளகிய மனநிலையை பெற்றவர்களாக இருப்பார்கள். தனக்கு நெருங்கியவர்களாக இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, பிறர் படுகின்ற துன்பங்கள் துயரங்களை கண்டு சகித்து கொள்ளாத மனம் படைத்தவர்களாக இருப்பார்கள். தங்களுடைய பொருளாதார வசதிகளை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் தங்களால் முடிந்த அளவிற்கு பிறருக்கு உதவி செய்ய முயற்சிக்கக்கூடிய நல்ல உள்ளம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இதனாலேயே இந்த கலியுகத்தில் தன்னுடைய அதிகப்படியான இரக்க சுபாவத்தினால் சில ஏமாற்று பேர்வழிகள் இவர்களை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு அவர்கள் வளர்வதற்கு இவர்கள் வழிவிடுவார்கள் என்று குறிப்பிடலாம். அன்பிற்கு மிக எளிதாக அடிமையாக கூடியவர்கள் இந்த மேசராசிக்காரர்கள். இவர்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, தங்கள் மேல் யார் அதிகமாக அன்பை செலுத்துகிறார்களோ அவர்களுக்கு தங்களுடைய வாழ்க்கை முழுவதையுமே அர்ப்பணிக்க தயங்க மாட்டார்கள் என்று குறிப்பிடலாம். பெரும்பாலும் மேசராசிக்காரர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இவருடைய திருமண பந்தம் என்பது காதல் திருமணமாக அமையவோ அல்லது கலப்பு திருமணமாக அமையவே வாய்ப்புகள் அதிகம் என்று குறிப்பிடலாம். அடுத்து மேசராசிக்காரருடைய குண அமைப்பு. எடுத்த காரியங்கள் எல்லாவற்றையுமே வெற்றிகரமாக செய்ய வேண்டும் என்று அதிக முயற்சி செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். கலை, இலக்கியம், ஆன்மீகம் சார்ந்த துறைகளில் அதிகம் ஆர்வம் உடையவர்களாகவும் சற்று சிக்கன குணத்தை உடையவர்களாகவும் இருப்பார்கள். அதே போல பசியை ஒருபோதும் பொறுக்க மாட்டார்கள் என்று குறிப்பிடலாம். வெளித்தோற்றத்திற்கு இவர்கள் சற்று கோபக்காரர்கள் போல் இருந்தாலும் இலகிய மனதை உடையவர்களாக இருப்பார்கள். மூக்கு இவர்களுக்கு சற்று உயர்ந்து இருக்கும் என்று குறிப்பிடலாம். முகத்தின் வலது புறத்தில் கண்ணிற்கு கீழ் மச்சம் அல்லது மறு இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. நெற்றி சற்று ஏர் நெற்றியை உடையவர்களாக இருப்பார்கள். நல்ல விரிந்த அழகான மார்பை உடையவர்களாக இருப்பார்கள். ஆன்மீக சிந்தனை நிரம்பியவர்களாக இருப்பார்கள். குறிப்பாக குலதெய்வம் மற்றும் இஷ்ட தெய்வ வழிபாடு அதிகம் உடையவர்களாக இருப்பார்கள். தன்னுடைய அறிவால் எல்லாரிடமும் நற்பெயர்களை பெறக்கூடியவர்களாக இருப்பார்கள். கவர்ச்சிகரமான சிந்தனையை அதிகம் உடையவர்களாக இருப்பார்கள். எல்லாரும் ஒரு வழியில் யோசித்தால் இவர்கள் மாற்றி யோசிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இதனால் ஆரம்ப கட்டத்தில் தொழில் ரீதியாக சில பல கஷ்டங்களை சந்தித்தாலும் இவருடைய முயற்சிகளுக்கு நூறு சதவீதம் நல்ல பலன்கள் நிச்சயம் ஏற்படும் என்று குறிப்பிடலாம். தனக்கு தெரிந்ததை எந்தவித பாகுபாடும் ஒளிவு மறைவுமின்றி பிறருக்கு கற்பிக்கக்கூடிய சிறந்த குணம் உடையவர்களாக இருப்பார்கள். இதனாலேயே இவர்களுடைய புது புது விஷயங்கள், புது புது சிந்தனைகள், புது புது கண்டுபிடிப்புகளை பிறர் பயன்படுத்தி அவர்கள் பெயரெடுக்கவும் இவர்கள் காரணமாக இருப்பார்கள் என்று குறிப்பிடலாம். அதே போல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட கதைகளை விரும்பி படிக்கக்கூடியவர்களாகவும் தர்மம் செய்வதில் அதிக விருப்பம் உடையவர்களாகவும் இருப்பார்கள். குறிப்பாக புகழ்ச்சிக்கு அதிகம் மயங்கக்கூடியவர்கள் இந்த மேசராசிக்காரர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு பெரும்பாலும் உடல் ரீதியாக உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்களே அதிகம் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. ஏனென்றால் இவருடைய ராசி நெருப்பு ராசியாக இருப்பதும் இவருடைய ராசிக்கு அதிபதியான செவ்வாய் பகவானும் நெருப்பு தத்துவத்தை அடிப்படையாக கொண்டவையாக இருப்பதினால் இவர்கள் அடிக்கடி உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்படும். குறிப்பாக அடிக்கடி வயிறு சம்பந்தப்பட்ட சிறு சிறு தொந்தரவுகளும் அடிக்கடி நெருப்புகளில் சிறு சிறு தீக்காயங்கள் இவர்களுக்கு பட்டுக்கொண்டே இருப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு என்று குறிப்பிடலாம். அதே போல தொழில் ரீதியாக எழுத்து சம்பந்தப்பட்ட தொழில்கள், கல்வித்துறை சம்பந்தப்பட்ட தொழில்கள், சினிமா சம்பந்தப்பட்ட துறைகள், பிற ரகசியங்களை பாதுகாக்கக்கூடிய துறைகள் இவற்றில் சிறந்து விளங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். பெண்களாக இருக்கும் பட்சத்தில் கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட தொழில்கள், ஆடம்பரம் சார்ந்த கார்கள் போன்றவற்றை விற்பனை செய்யக்கூடிய நிலையங்களில் பணிபுரியக்கூடிய தொழில்கள், அன்றாடம் அழியக்கூடிய பொருட்கள் விற்கக்கூடிய தொழில்களில் முதன்மையாக விளங்கக்கூடியவர்களாகவும் தொழில் பயிற்சி நிறுவனங்களில் சிறந்த ஆசிரியர்களாக விளங்கக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் பெரும்பாலும் மின்சாரம் சம்பந்தப்பட்ட துறைகள், எரிபொருள் சம்பந்தப்பட்ட துறைகள், டிரான்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட துறைகள், கனரக வாகனங்கள், இலகுரக வாகனங்கள் விற்பனை செய்யக்கூடிய தொழில்கள், அது சார்ந்த வண்டி வாகனங்களை இயக்கக்கூடிய தொழில்கள், இராணுவம், போலீஸ், ஊர்காவல் படை, ரயில்வே மற்றும் தபால் நிலையம் போன்ற தொழில்களில் அதிகாரம் செய்யக்கூடிய உத்தியோகத்தில் பணிபுரியக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு பெரும்பாலும் பெரிய வேலையாக இருந்தாலும் சரி, சிறிய வேலையாக இருந்தாலும் சரி, வேலையை செய்யாமல் சோம்பேறித்தனமாய் இருப்பது இவர்களுக்கு பிடிக்காது. அதனால் சதா ஏதாவது ஒரு தொழிலை செய்து கொண்டே இருக்கக்கூடியவர்களாகவும் குறிப்பாக உழைத்து கொண்டே இருக்கக்கூடிய இயல்புள்ளவர்களாக இருப்பார்கள். சலியாத உழைப்பாளிகள் இந்த மேசராசிக்காரர்கள் என்று குறிப்பிடலாம். அதே போல தொழில் ரீதியாக இரட்டை தொழில்கள் செய்து இரட்டை வருமானத்தை பெறக்கூடிய வாய்ப்புகளும் இந்த மேசராசிக்காரர்களுக்கு அதிகம் உண்டு. ஆடை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவர்ச்சிகரமான ஆடைகளை அணிவதை காட்டிலும் எளிய ஆடைகளையே பெரும்பாலும் விரும்பி அணியக்கூடியவர்களாக இருப்பார்கள். பெரும்பாலும் இந்த மேசராசிக்காரர்கள் தங்களுடைய பொருளாதாரம் சார்ந்த சூழல்களை தங்களுடைய மனைவி மக்கள் பேரில் அமைத்து கொண்டால் இவர்களுக்கு பொருளாதார ரீதியாக உயர்வுகள் ஏற்படும். இல்லையென்றால் இவர்களிடம் பணம் அதிகமாக இருந்தால் அவை தேவையற்ற விரயத்தையும் பிறருடைய பச்சாதாபங்களால் அவர்களுக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய இயல்புள்ளவர்களாகவும் இருப்பதினால் இவர்கள் பெரும்பாலும் சேமிப்பை இவர்கள் மனைவி குழந்தைகளின் பேரில் அமைத்துக் கொள்வது சிறந்தது என்று குறிப்பிடலாம். அதிக நண்பர்களை உடையவர்களாக இருப்பார்கள். தங்களுடைய நண்பர்களுக்காக அதிக சேமிப்பை கரைக்கக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். இவர்களுடைய பொருளாதார சூழல்களை இவர்கள் நண்பர்கள் சிலர் அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு இவர்களை ஏணி படிக்கட்டுகளாக அமைத்து அவர்கள் முன்னேறவும் இவர்கள் சில சமயங்களில் காரணமாகி விடுவார்கள். அதனால் பொருளாதார ரீதியாக சிறிது விழிப்புடன் இருப்பது மேசராசிக்காரர்களுக்கு நன்மையாகும். அடுத்து மேசராசிக்காரருடைய சிறு சிறு குறை விஷயங்கள் என்றால் மேசராசிக்காரர்கள் சிற்றின்ப பிரியர்களாக இருப்பார்கள். சில மேசராசிக்காரர்களுக்கு சிறு வயதிலேயே காமம் சார்ந்த விஷயங்களில் அதிக ஈடுபாடுகள் ஏற்படும். சில தவறான நண்பர்களால் மதுவிற்கு அடிமையாக கூடியவர்களாகவும் இருப்பார்கள். அதனால் முடிந்தவரை தன்னுடைய உணர்ச்சியை கட்டுப்படுத்தி கொள்வது இவர்களுக்கு நல்லதாகும். பெரும்பாலும் மேசராசிக்காரர்களுக்கு ஆயுள் பலம் சற்று அதிகமென்றே குறிப்பிடலாம். இவருடைய சுய ஜாதகத்தில் சூரிய பகவானோ சந்திர பகவானோ உச்சம் பெற்று இருந்தால் இவர்களுக்கு நீண்ட ஆயுள் ஆரோக்கியங்கள் உண்டு என்று குறிப்பிடலாம். இந்த மேசராசிக்காரருடைய ஆயுள் ஸ்தானத்திற்கு அதிபதி உங்கள் ராசியாதிபதியான செவ்வாய் பகவானே வருவதினால் உங்களுடைய உடல் சார்ந்த சிறு சிறு நோய் பாதிப்புகளுக்கும் உடல் ரீதியான சில பல கோளாறுகளுக்கும் நீங்களே பொறுப்பு என்று குறிப்பிடலாம். ஏனென்றால் உங்கள் உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதும் ஆரோக்கியத்தை சீர்கேடு செய்வதும் உங்களுடைய சில பல விஷயங்களே ஆகும். உங்கள் ராசியாதிபதியே ஆயுளுக்கும் அதிபதியாக வருவதினால் நீங்கள் முடிந்தவரை சில தீய பழக்கங்களை கைவிடுவது உங்களுக்கு நன்மையாகும். அதே போல உங்கள் ராசியாதிபதியான செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று அல்லது உங்களது ஜென்ம ராசியிலேயே ஆட்சி பெற்று அமர்ந்திருந்தாலும் தீர்க்காயிலும் வாழ்வில் நல்ல அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு ஏற்படும். பெரும்பாலும் இந்த மேசராசிக்காரர்களுக்கு பதினைந்து வயது, பதினெட்டு வயது, இருபத்தி ஆறு வயது, முப்பத்தி ஆறு வயது, நாற்பத்தி ஐந்து வயது, ஐம்பத்தி நான்கு வயது, அறுபத்தி ஆறு வயது இது போன்ற வயது காலகட்டங்களில் நல்ல யோகமான அமைப்புகள் உங்களுக்கு ஏற்படும். பெரும்பாலும் இவர்களுக்கு முப்பத்தி நான்கு வயதிற்குள் அனைத்து யோகத்தையும் பெறக்கூடிய பாக்கியங்களும் உண்டு என்று குறிப்பிடலாம். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் செல்வாக்கும் பணப்புழக்கங்களும் அதிகம் உடையவர்களாக இருப்பார்கள் என்றே இவர்களுக்கு குறிப்பிடலாம். இந்த மேசராசிக்காரர்களுக்கு ஆகாத வயதுகள் என்றால் இருபத்தி ஒன்றாம் வயது, இருபத்தி ஒன்பதாம் வயது, முப்பத்தி ஏழாம் வயது, நாற்பத்தி ஆறாம் வயது, ஐம்பத்தி ஐந்தாம் வயது இவர்களுக்கு சற்று சோதனைகளையும் துன்பங்களையும் தரக்கூடிய வயது என்று குறிப்பிடலாம். இந்த மேசராசிக்காரர்கள் சாமுத்திரிகா லட்சணப்படி எப்பொழுதும் இஷ்ட தெய்வமாக ஸ்ரீ முருகப்பெருமானை வழிபாடு செய்வது மிக சிறப்பு என்று குறிப்பிடலாம். அதுவும் குறிப்பாக கிருத்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள், உத்திரம் நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள், தேய்பிறை சஷ்டி, வளர்பிறை சஷ்டி இது போன்ற தினங்களில் நீங்கள் முருகப்பெருமானை இஷ்டமுடன் வழிபாடு செய்து உங்கள் ஜென்ம நட்சத்திரத்திற்கு அர்ச்சனை செய்து வழிபட்டு வர உங்கள் வாழ்வில் ஏற்படுகின்ற சில கிரக தோஷங்கள், கிரகங்களால் ஏற்படக்கூடிய சில பல தீய பலன்கள் இவையாவும் நீங்கி உங்கள் உயர்விற்கு நல்ல உறுதுணையாக இருக்கும் என்று குறிப்பிடலாம். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.